மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Horoscope சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கடவுள் முன் மண்டியிட்டாலும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 60 வயதுக்குள் என்னவெல்லாம் நடக்கும், மிக முக்கியமாக கடவுள் படைத்த குணத்தின்படி நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கையும் எதிர்காலமும் எப்படி இருக்கும், உங்களுக்கு என்னவெல்லாம் 60 வயதிற்குள் நிகழ்ந்தேறும், இதை மாற்றவே முடியாதா அப்படின்ட்டு நினைக்கிற அளவிற்கு பல சம்பவங்கள் உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து அரங்கேறப் போகின்றது. அப்படி மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் என்னதான் நடக்கப் போகின்றது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும், குடும்பத்தின் நிலையை பற்றியும், பண பிரச்சனையை பற்றியும், கடன் பிரச்சனைகளை பற்றியும், எதிர்காலத்தை பற்றியும், உங்களுடைய இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படின்ட்டு அனைத்தையுமே துல்லியமாக தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்றதையும், எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அது என்ன அப்படின்றது உங்களுக்கு அப்போதான் தெரிய வரும். மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும், பரணி நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும், கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய முதல் பாதமும் உங்களுடைய மேஷம் ராசியில இடம்பெறுகின்றது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். ஆட்டின் வடிவம்தான் உங்களுடைய மேஷ ராசியின் உருவம். மேஷ ராசியில பிறந்த உங்களுக்கு இதுதான் நடக்கும். கடவுள் முன் மண்டியிட்டாலும் நீங்கள் செய்த பாவத்திற்கும் நீங்கள் செய்த புண்ணியத்திற்கும் இதெல்லாம் நிகழ்ந்தேறும் அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக சில விஷயங்களையும் பல முக்கியமான ரகசியங்களையும் பற்றி பார்க்கலாம். மேஷராசியில் பிறந்த நீங்கள் இயல்பாகவே நடுத்தர உயரம் கொண்டவர்கள், கம்பீரமான தோற்றம் கொண்டவர்கள், நிமிர்ந்த நேரான நடையை கொண்டவர்கள். கனிந்த பார்வை எப்போதும் உங்களுக்குள்ளார இருந்து கொண்டே இருக்கும். பிறரின் பார்வைக்கு ரொம்ப வெகுளியானவர்கள் போல நீங்கள் காட்சி அளித்தாலும் நல்ல தீர்க்கமான ஆயுள் கொண்டவர்கள், தெய்வ பக்தி கொண்டவர்கள். பொறுமை அப்படின்றது மேஷராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 60 வயது வரைக்குமே இருக்காது. பட்டாதான் திருந்துவீங்க அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு 60 வயதிற்கு மேலே தான் உங்களுடைய பொறுமையை நீங்கள் கடைபிடிப்பீங்க. நினைத்ததை உடனே சாதிக்க வேண்டும் அப்படின்ற துடிப்பு கொண்டவர்கள் நீங்கள். இதனால் நீங்கள் சில பிரச்சனைகளையும் சந்திப்பீர்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். போகின்ற போக்கில் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு போக மாட்டீங்க.
உங்களுக்கு மிக பெரும் அளவில் மனதளவில் தன்னம்பிக்கை இந்த வயதிற்குள்ளார நிச்சயம் ஏற்படும். தெளிவு பிறக்கும். மற்றவர்களின் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைப்பவர்களாக இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. குறிப்பாக 20 வயதிலிருந்து 60 வயதிற்குள்ளார குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப சாதகமான சூழல் உங்களுக்கு ஏற்றார் போல அமையும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதலும் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். தடைபட்டு வந்த சில காரியங்கள் எல்லாமே 60 வயதிற்குள்ளார நிச்சயம் முடிந்திடும். 60 வயதிற்கு மேலே என்ன நடக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஆனால் 60 வயதிற்குள்ளார இதெல்லாம் நிச்சயம் நடக்கும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலமாக மாற்றமான அனுகூலமான சூழலெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் அமைந்திடும். புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் எல்லாம் நிச்சயம் கைகூடி வரும். வெளி மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான சூழல் அமோகமாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நிச்சயம் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிடும். மற்றவர்களை எதிர்பார்த்து இருக்காம நீங்களே செயல்படுவது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறப்பானதாக இருக்கும். ஐயோ என்னால் முடியலையே, இப்படி ஆயிடுச்சே, அவன்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நான் இப்படி நிற்கிறேனே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை மற்றவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அதன் மூலமாக பிரச்சனை வரும்போது கடவுள் முன் போய் மண்டிக்கிட்டாலும் அந்த பிரச்சனை நிச்சயம் தீராது என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய்யுங்க. மற்றவர்களை நம்புவதை விட்டுவிடுங்க. இதுதான் வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். பிரச்சனைகள் எதனால் உருவாகின்றது என்பதை தெரிந்து கொண்டா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். சந்தேக உணர்வினால் பிரிந்திருந்த தம்பதிகள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் இணைந்திடுவீங்க. குழந்தைகளின் செயல்பாடுகளில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி சென்றிடுவாங்க. தாய் மாமன் உறவுகளிடத்தில் அனுசரித்து போகணும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீங்க. பூமி மனை சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படணும். வரவுக்கு ஏற்ப கடன்களை அமைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அதை மீறி அதிக வட்டிக்கோ அல்லது தெரியாத நபர்களிடமோ போய் கடன் வாங்கி பிரச்சனைகளில் சந்தித்து அதன் பிறகு கடவுள் முன் போய் மண்டியிட்டாலும் அந்த பிரச்சனை தீராது என்று தான் சொல்ல வேண்டும். இணைய வர்த்தகத்தில் சற்று கவனத்துடன் செயல்படணும். எதிர்பார்ப்புகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். காலபுருஷனுடைய தலையை குறிக்கக்கூடியது தான் உங்களுடைய மேஷம் ராசி. ராசிகளில் முதல் சரராசி. உங்களுடைய மேஷம் ராசிக்கு மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் போன்ற ராசிகள் நட்பு ராசியாக இருக்கும். கடகம், விருச்சகம், மீனம் போன்ற ராசிகள் பகை ராசிகளாக இருக்கும். மற்ற ராசிகளான ரிஷபம், கன்னி, மகரம் போன்ற ராசிகள் சரிசமமான ராசிகள். அதாவது பழகுவதற்கு, பேசுவதற்கு எளிமையாக இருப்பாங்க, நட்பு கொள்ளவும் எளிமையாக இருப்பாங்க, உதவியும் செய்வாங்க. ஆனால் எந்த நேரத்தில் காலை வாரி விடுவாங்க அப்படின்றது சொல்லவே முடியாதுன்னு தான் சொல்லணும். உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் நிச்சயம் அமைந்திடும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளணும். உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் எல்லாம் விலகிடும். தலைவலி, முதுகு வலி சார்ந்த பிரச்சனைகள் தான் இந்த 60 வயதிற்குள்ளார உங்களை பெரும் பாடாய்படுத்தும் என்பதையும் சொல்லவே வேண்டும். மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக எந்த ஒரு வியாபாரத்திலையும் தொழிலையும் முதலீடு செய்து அதன் பிறகு நஷ்டம் ஏற்பட்டு கடவுள் முன் நின்று மண்டியிட்டாலும் உங்களுக்கு நீங்கள் செய்த தவறை திருத்தி கொள்ள நிச்சயம் ஒரு வாய்ப்பு தருவார். அந்த வாய்ப்பை நீங்கள் அடுத்த முறையாவது பயன்படுத்தாவிட்டால் அடுத்ததாக கடவுள் முன் நின்று கதறினாலும் எந்த பிரயோஜனமும் இருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் தொடர்பான அனைத்து நெருக்கடிகளும் நிச்சயம் குறைஞ்சிடும். ஆடம்பரமான செலவுகளை நீங்கள் நிச்சயம் குறைத்து கொள்ளணும். சிறு வருமானத்தையும் சரியான முறையில் முதலீடுகளாக மாற்றுவது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கணும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தோன்றி மறைஞ்சிடும். எதையும் ஆவணப்படுத்தி கொள்வது நல்லது. இழுபறியான வரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும் என்று தான் சொல்ல வேண்டும். மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் நல்ல வாக்கு சாதுரியம் மிக்கவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவு இன்றி மனம் திறந்து பேசக்கூடியவர்கள். தன்னிடத்தில் அன்பும் பாசமும் கொண்டவர்களுக்காக எந்த துன்பம் நேர்ந்தாலும் பிரதிபலன் பாராது அவர்களுக்காக உதவுவீர்கள். எந்த இடையூறு ஏற்பட்டாலும் பொறுமையுடன் அதை தாங்கி முடித்துவிடவும் செய்வீர்கள். கவலைகளை உடனுக்குடன் மறந்துவிடும் ஆற்றலும் நல்ல திறமையும் உங்களிடத்தில் இருக்கின்றது. உங்களின் அகங்கார குணமும் தான் என்ற எண்ணமும் உங்களை நேசிப்பவரை கூட வெறுக்க செய்துவிடும். 60 வயதிற்குள் உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும், நீங்க இப்படிதான் இருப்பீங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆகணும். மேலும் உயர் அதிகாரிகளிடத்தில் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். உங்களுடைய மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரும் மாற்றமே உண்டாகும் என்பதையும் சொல்லியாக வேண்டும். எதிர்பார்த்திருந்த இடமாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயம் சாதகமாகும். ஊதிய உயர்வு சிலருக்கு கைகூடி வரும். அலுவல் பணிகளில் இருந்து வந்த போட்டி மற்றும் தடைகளை நீங்கள் நிச்சயம் வெற்றி கொள்வீர்கள். பணி சார்ந்த சில பயணங்களின் மூலமா புதிய வாய்ப்புகளும் அனுபவமும் உங்களுக்கு மேம்படும். பணி மாற்ற முடிவுகளில் சூழ்நிலை அறிந்து அனுபவ அறிவை கொண்டு செயல்படுத்தணும். சக பணியாளர்களின் தனிப்பட்ட செயல்களில் கருத்துகள் சொல்வதை தவிர்த்தரணும். கணினி துறையில் இருப்பவங்களுக்கு வெளிநாட்டு நிறுவனங்களில் இருந்து நல்ல வாய்ப்புகள் 60 வயதிற்குள் நிச்சயம் உங்களை தேடி வந்து செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ அது உதவும் என்றும் சொல்ல வேண்டும். செவ்வாய் பகவான் அதிபதியாக ஆட்சி நடத்தக்கூடிய உங்களுடைய மேஷ ராசியில்தான் சூரிய பகவானும் உச்சம் பெறுகின்றார். உங்களுடைய மேஷ ராசியில் செவ்வாயின் தாக்கம் இதன் காரணமாக அதிகமாக இருக்கும். 4 அல்லது 6 சகோதரர்களுக்கு இடையில் நீங்கள் பிறந்திருந்தாலும் கூட உங்களுடைய அறிவு பலத்தால், உங்களுடைய திறமையால் அனைவருக்கும் முதல்வராக நீங்களே இருப்பீர்கள். ஆனாலும் உடன் பிறந்தவர்களிடமும் அதிக அன்பு செலுத்துவீங்க. சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லையே அப்படின்ற ஆதங்கமும் உங்களுக்கு எப்போதும் எழும் என்று தான் சொல்ல வேண்டும். புதிய துறை சார்ந்த தேடலும் முதலீடுகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயம் அதிகரிக்கும். சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்படுவது தான் 60 வயதிற்குள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். நிலுவையில் இருந்து வந்த சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. உங்களுடைய வித்தியாசமான அணுகுமுறைகளால் போட்டியாளர்களை வெற்றி கொள்வீங்க. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த பணிகளில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். கடன் சார்ந்த செயல்களில் விவேகத்துடன் செயல்படணும். தொழில்நுட்ப உதவிகளின் மூலமாக வியாபார பணிகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். கூட்டு வியாபாரத்தில் பொறுமையை கையாள்வது தான் உங்களுக்கு நல்லது. வெளியூர் தொடர்புகளால் நன்மையும் ஆதாயமும் லாபமும் அடைவீங்க. நினைத்த சில பணிகளில் தந்திரமாக செயல்பட்டு எண்ணியதை அடைவீங்க. கட்சி சார்ந்த பயணங்கள் அடிக்கடி உங்களுக்கு உண்டாகும். தற்பெருமையான செலவுகளால் கையிருப்புகளெல்லாம் குறைஞ்சிடும். ஒப்பந்த பணிகளில் கவனத்தோட செயல்படணும். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் தெளிவு யாவும் உண்டாகும். புதிய தொழில்நுட்ப கருவிகளால் ஏற்ற இறக்கமான சூழல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்களுடைய பேச்சுகளில் அனுபவ அறிவு நிச்சயம் 45 வயதிற்கு பிறகு வெளிப்படும் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு கலைகளில் அதிக ஆர்வம் இருக்கும். உங்களுக்கு நகைச்சுவை உணர்வும் அதிகம் இருக்கும். பழமை விரும்பிகள் என்று தான் உங்களை சொல்ல வேண்டும். அதிலையும் முன்னோர்கள் நினைவுகளையும் அவங்க பயன்படுத்திய பொருட்களையும் பொக்கிஷம் போன்று பாதுகாப்பீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய குணம். 60 வயதிற்குள்ள இதெல்லாம் நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு மண் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பிடித்த விஷயமாக இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களிடம் பல விஷயங்களை கிரகிக்கக்கூடிய தன்மையும் கற்றுக்கொள்ளக்கூடிய வேகமும் அதிகமாகவே இருக்கும். வேலையிலையும் வெகு சீக்கிரம் நீங்கள் சாதனை படைப்பீங்க. பல நூறு பேருக்கு மத்தியில் நீங்கள் வேலை செய்தாலும் சட்டென்று அனைவரது கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு கோபம் அதிகம் வரும். கோபத்தில் மன அமைதியையும் நிச்சயம் நீங்கள் இழந்து விடுவீர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கலைத்துறையில் வித்தியாசமான வாய்ப்புகளின் மூலமாக உங்களுடைய செல்வாக்கு நிச்சயம் அதிகரிக்கும். திடீர் பயணங்களால் சுக வாழ்வில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். இசைத்துறையில் நீங்கள் நிச்சயம் திறமையை வெளிப்படுத்திடுவீங்க 60 வயதிற்குள்ளார.
ஆசை வார்த்தைகளை நம்பி செயல்படாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. முன் கோபத்தை நிச்சயம் நீங்கள் குறைத்து கொண்டே ஆக வேண்டும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் தேவையற்ற வாதங்களை தவிர்த்தால் 60 வயதிற்குள் அருமையான ஒரு வாழ்க்கையை நீங்கள் நிச்சயம் வாழலாம். உங்களில் பலர் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையில் இருக்க மாட்டீங்க. படித்தது ஒன்று, செய்கிறது ஒன்று என்று வேறு வேறாகத்தான் இருக்கும். மற்றவர்களிடம் உதவி கேட்பது, எடுத்துக்கொள்ளக்கூடிய பணியில முடியும் வரையிலையும் ஆர்வம் காட்டாமல் கோட்டை விடுவது, எதிரிகளின் பலத்தை கணிக்காம செயல்படுவது, இதெல்லாம் உங்களுடைய மிக பெரும் பலவீனங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அன்றாட பணிகள்லையும் சுறுசுறுப்பாக நீங்கள் நிச்சயம் 60 வயது வரை செயல்படுவீங்க. மனதளவில் இருந்து வந்த கவலைகள் எல்லாம் குறைஞ்சிடும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுடைய சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். உறவுகள் இடத்துல பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்துடும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த விரக்தி மனப்பான்மை விலகிடும். மனதளவில் இருந்து வந்த தயக்க உணர்வுகள் எல்லாமே குறைந்துடும். ஆடம்பரமான செலவுகளால் கையிருப்புகளும் குறைஞ்சிடும். உங்களுடைய திறமைக்கு உண்டான வாய்ப்புகள், மதிப்பெண்கள் எல்லாம் மாணவர்களுக்கு கிடைக்கும். வாகன பயணத்தில் மித வேகம் மிக நன்று என்பதை ஒரு கட்டத்தில் நீங்கள் நிச்சயம் புரிந்து கொள்வீங்க. உயர்நிலை கல்வியில் முயற்சிகளை அதிகப்படுத்தணும். நண்பர்களின் தன்மைகளை அறிந்து நட்பு கொள்ள வேண்டும். 60 வயதிற்குள்ளார இப்படிலாம் இருக்கும், இதையெல்லாம் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும், இதெல்லாம் உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்றத தான் சொல்லி கொண்டிருக்கின்றோம். போட்டி தேர்வு எழுதும் மாணவர்கள் முயற்சிகளை அதிகப்படுத்தணும். சஞ்சலமான சிந்தனைகள் எல்லாத்தையும் தவிர்த்திடணும். சில நேரத்தில் தனிமை உற்ற தோழனாக இருக்கும். உடற்பயிற்சி மற்றும் உணவு விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடோடு இருப்பது தான் உங்களுக்கு நல்லதுன்னே சொல்ல வேண்டும். மேஷ ராசிக்காரர்களாகிய நீங்கள் சளைக்காமல் சுயநலம் பிரதிபலனெல்லாம் எதிர்பார்க்காமல் பரந்த நோக்கத்தோடு செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் என்று தான் சொல்லணும். ஊதியத்தை பற்றியெல்லாம் அதிகம் கவலைப்பட மாட்டீங்க. எடுக்கக்கூடிய காரியங்களில் கண்ணும் கருத்துமாகவும் துணிச்சலுடனும் செயல்பட்டு வெற்றிகளை பெறுவீங்க. தைரியம், அஞ்சா நெஞ்சம் உங்களுக்கு உடன் பிறந்தது அப்படின்றதுனால எதையும் சமாளித்து விடும் ஆற்றல், திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய நற்பண்புகள் தான் உங்களுடைய தனித்த அடையாளமாக இருக்கும். இது தவிர செவ்வாய் கிரகமே உங்களின் ஆளும் இறைவன் அப்படின்றதுனால அவசர அவசரமாக காரியங்களை நிறைவேற்றும் பழக்கமும் உங்களுக்கிட்ட இருக்கின்றது. அதே சமயத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சிந்தனை மற்றும் எதிர்கால திட்டங்கள், தொலைநோக்கு பார்வை திறன்கள் யாவும் சரியான விதத்தில் உங்களுக்கு இருக்கும் என்று தான் சொல்லணும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளும் நெருக்கடி கொடுத்த சில இன்னல்களும் 60 வயதிற்குள்ளார மறைந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க.
ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம், உடன் இருப்பவர்களிடம் போட்டி மனப்பான்மை இருப்பது உங்களுக்கு நல்லது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். கல்வித்துறையில் ரொம்ப வெற்றிகரமாக இருப்பீங்க. வணிக வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட், சொத்து, விளையாட்டு, சுரங்கம், நிலக்கரி போன்றவற்றை கையாளும் வர்த்தக துறையில் நல்ல வெற்றி காண்பீங்க. அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. 60 வயதுக்குள்ளார பயன்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களுடைய வாழ்வு சிறப்பாக அமையும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய காதல், அன்பு போன்றவை சற்று மனக்கசப்புடன் தான் இருக்கும். நீங்கள் விரும்பும் துணையுடன் நேரத்தை செலவிட தவற விடுவீங்க. மேஷராசியில் பிறந்த பெண்கள் சற்று திமிர்தனம் கொண்டவர்களாக இருப்பீங்க. மேஷம் ராசிக்கார ஆண்கள் தங்களுடைய மனைவி சுறுசுறுப்பாகவும் கவர்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீங்க. கணவன் மனைவி உறவில் நிறைய கருத்து வேறுபாடுகளும் இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். மிக எளிதாகவே கோபப்பற்றுவீங்க. நீங்கள் அதாவது உங்கள் மீது வீசப்படக்கூடிய அவமானங்களை உங்களால் ஒருபோதும் தாங்கிக்க முடியாது. பிடிவாதம் சற்று உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் என்றும் சொல்ல வேண்டும். பழிவாங்கும் எண்ணம், தவறுகளை ஒப்புக்கொள்ளாதது, இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைபாடுகள். இதையும் நீங்கள் திருத்தியே ஆக வேண்டும். குடும்பத்தினருடன் மனக்கசப்புகள் இருக்கும். உங்களுக்கு மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நிலம் நிச்சயம் பிடித்ததாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு உகந்தது மலை தலங்கள் தான். அதுலேயும் முருகன் அருளும் மலைத்தலங்களை தரிசித்து வந்தால் உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் நிச்சயம் கிடைக்கும். குறிப்பாக பழனி திருத்தலம் தனித்தன்மை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு முருகப்பெருமான் வந்து அமர்ந்து அருள் புரியும் அற்புத திருத்தலம்தான் இந்த பழனி திருத்தலம். அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே உங்களுடைய உள்ளத்தில் பழனி முருகனை நிலைநிறுத்துங்க. மேஷராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த திருத்தலத்துக்கு எப்போது சென்று வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றம் உண்டாகும். மிக மிக முக்கியமாக 60 வயதிற்குள் இந்த திருத்தலத்திற்கு நீங்கள் ஒரு முறையாவது சென்று வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றம் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தது நடக்கும். உங்களை போன்று யாரும் இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கும் உயரும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு செயல்கள்லையும் அனுபவ அறிவு நிச்சயம் வெளிப்படும். இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட சிந்தனைகள்ல இருந்து விடுதலை பெறுவீங்க. தற்பெருமை தொடர்பான சிந்தனைகளை குறைத்து கொண்டா உங்களுக்கு நல்லது. முடி அலங்காரத்தில் பெருசாக ஆர்வம் இருக்காது. சீப்பெல்லாம் போட்டு சீவிங்கன்னு இருக்க மாட்டீங்க. பலதரப்பட்ட மக்களுடைய எண்ணங்களை புரிந்து அதற்கு ஏற்றார் போல நீங்கள் செயல்படுவீங்க. உங்களுடைய மனதில் இனம் புரியாத சிந்தனைகள், ஆசைகள் எல்லாம் உண்டாகிடும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயம் கட்டுப்பாட்டுக்குள்ளார நீங்க கொண்டு வருவீங்க. எளிமையான சில பணிகளை கூட கடுமையாக செய்து முடிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகமாக இருக்கும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும்.
நண்பர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலமாக சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்களின் பணத்தை கையாளுவதில் சிந்தித்து முடிவெடுக்கணும். ஓய்வூதியம் தொடர்பான செயல்பாடுகளில் பொறுமையுடன் செயல்படணும். இன்சூரன்ஸ் தொடர்பான கோப்புகளில் கவனமாக இருக்கணும். பழைய வீடுகளை பழுது பார்ப்பது தொடர்பான முயற்சிகள் கைகூடி வரும். அரசு தொடர்பான பணிகளில் பொருள் ஆதாயத்தை ஈட்டுவீங்க. ஆன்மீக பணிகளில் இருப்பவங்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி தெளிவு, ஞானம் எல்லாம் பிறக்கும். செல்வ வளத்தையும் மேம்படுத்திடுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். கால்நடை வளம், சுகபோகத்துடன் கூடிய வசதியான வாழ்க்கை எல்லாத்தையும் நீங்களே அமைத்து கொள்வீங்க. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைய வேண்டுமென்றால் உங்களுடைய பிரச்சனைகளை வெளியில் சொல்லாமல் இருப்பதே இதற்கு சிறந்த தீர்வாக இருக்கும். எதிலையும் சிக்கனத்துடன் செயல்பட்டு சேமிப்பை நிச்சயம் அதிகப்படுத்திடுவீங்க. விவசாய பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மையெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் நீங்கிவிடும். மற்றவர்களின் ஆலோசனைகளில் இருக்கக்கூடிய உண்மை பொருளை அறிந்து முடிவுகளை எடுப்பது பொருளாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் தற்பெருமை சார்ந்த பேச்சுகளை குறைத்து கொள்வது நல்லது. மூத்த உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. உடன் பிறந்தவர்களின் வழியில் நிச்சயம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான செயல்பாடுகளில் இருந்து வந்த தாமதங்கள் எல்லாம் நிச்சயம் மறைந்திடும் என்று தான் சொல்ல வேண்டும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறைஞ்சிடும். உத்தியோக மாற்ற முயற்சிகளில் சிந்தித்து செயல்படணும். உங்களின் மீதான வதந்திகள் எல்லாம் படிப்படியாக குறைந்துடும். உயர் அதிகாரிகளால் நெருக்கடியான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்தில், அதாவது 60 வயதிற்குள்ளார கொடிகட்டி பறப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஏற்றார் போலவே இருப்பாங்க. மிக முக்கியமாக வியாபாரம், அது மட்டும் இல்லாமல் முதலீடு, இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து 60 வயது வரை சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்கின்றது. செய்கிற தப்பையெல்லாம் செஞ்சுட்டு கடவுள் முன் நின்று மண்டிக்கிட்டாலும் கதறினாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. மனிதர்கள் அப்படின்னாலே பல விஷயங்களை தெரிந்து செய்கிறோம். தெரிந்து செய்கிற தவறு மன்னிக்கக்கூடியதாக இருக்காது. ஆகையால் பொறுமையோட எச்சரிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்தால் உங்களுக்கு கை மேலே பலனும் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். 60 வயதிற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் கடவுள் முன் மண்டியிட்டாலும் கடவுள் முன் நின்று கதறினாலும் நடக்காத சில விஷயங்கள் எப்படி நாம் அதிலிருந்து வெளி வரணும், எப்படி நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றி கொள்ளணும் அப்படின்ற மாதிரியும் சுகபோக செல்வ செழிப்போட வாழ்க்கையை வாழ என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பல விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்பீங்க.
இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷம் ராசிக்காரர்கள் அனைவரும் சிறப்பான சுகபோக செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இது நிச்சயம் கண்டிப்பாக உதவும்.